Karthigaideepam serial October twenty four நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்க்கலாங்க. பாட்டி கோயிலேருந்து வராங்க. அப்போ சரவணன் மலர் ரெண்டு பேரும் வெளியிலேயே வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. என்னாச்சுப்பா சாப்பிடலையா அப்படின்னு கேட்கவும், அம்மா நீங்கள் வரட்டும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோங்கிறாங்க சரவணன். என்ன இது மீன் வறுவல் வாசனை வருதே, நவராத்திரி அதுமா யார் இங்கே மீன் சமைச்சது அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு இருக்க, வேற யார் தீபா தான் மீன் வறுவல் மட்டன் பிரியாணின்னு எல்லாத்தையும் செஞ்சு வச்சிருக்காங்கிறாங்க சரவணன். கார்த்தி பயலுக்கு அசைவம் பிடிக்குங்கிறதுனால இப்படி ஒரு காரியத்தை பண்ணி வச்சிருக்காளா, ஏதோ கோல போட்டியில் நல்லா போட்டாளேன்னு சொல்லி ஒரு விஷயத்துல ஏமாந்துட்டேன், நவராத்திரி அதுவும் அசைவம் பண்ணக்கூடாதுன்னு தெரிய வேணாம், என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கா அப்படின்னு வெளியிலிருந்தே திட்டிக்கிட்டு உள்ளே போகிறாங்க பாட்டி. தீபா தீபா, ஏ அபிராமி உன் மருமக எங்க அப்படின்னு பாட்டி கேட்கவும் என்ன ஆச்சுமாங்கிறாங்க அபிராமி. என்ன ஆச்சா, நவராத்திரி அதுவுமா இத்தனை பொம்பளைங்க வீட்டில் இருக்கீங்க, அசைவம் செய்யக்கூடாதுன்னு அவகிட்ட ஒரு வார்த்தை சொன்னீங்களா யாராச்சும் அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு இருக்க, என்ன அசைவமாங்கிறாங்க அபிராமி. என்ன அசைவமான்னு கேட்குற, மீன் வறுத்த வாசனை வருது தெரியலையா அவங்களுக்குங்கிறாங்க பாட்டி. ஆமாம் ஃபிஷ் ஃப்ரை ஸ்மெல் வருதுங்கிறாங்க ஐஸ்வர்யா. எங்கே நான் சொன்னதுக்கப்புறம் தான் ஃபிஷ் ஃப்ரை ஸ்மெல்லெல்லாம் வருது அவங்களுக்கு. எங்கே அவ? ஏ தீபா எங்கே போய் தொலைஞ்சாவ, எங்கே உன் மருமக அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஒவ்வொரு ஹாட் பாக்ஸாக ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க பாட்டி. கூடவே சேர்ந்து மலரும் இருக்கிற ஹாட் பாக்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணுறாங்க. பாட்டி பாருங்க பாட்டி, ஃபிஷ் ஃப்ரை மட்டன் பிரியாணி அப்படின்னு மலர் சொல்லவும், அச்சச்சோ ஆத்தி பெருமாளை எங்கே அவ அந்த தீபா தீபா அப்படின்னு கத்தவும் தீபா வராங்க. காட்டு கத்து கத்திட்டு இருக்க, எங்கே போய் தொலைஞ்ச அப்படின்னு கேட்கவும் என்னாச்சு பாட்டிங்கிறாங்க தீபா. விசேஷ நாள் அதுவுமா அசைவ சமைக்கக்கூடாதுன்னு உனக்கு தெரியாதா? அதுவும் கொலு வச்சிருக்கோம், அது தெரிஞ்சும் நீ இப்படி பண்ணியிருக்கேன்னா என்ன அர்த்தம்? பண்ணதெல்லாம் பண்ணிட்டு என்னாச்சு நான் கேட்குற அப்படின்னு சொல்லியிருக்க. தீபா நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், நீ என்ன பண்ணி வச்சிருக்க, எல்லாம் உன் இஷ்டத்துக்கு பண்ணுவியாங்கிறாங்க அபிராமி. இல்லத்த சரவணன் சித்தப்பா தான் இதெல்லாம் பண்ண சொன்னாரு அப்படின்னு தீபா சொல்ல, டேய் என்னடா இது என்ன பண்ண சொல்லியிருக்க அப்படின்னு பாட்டி சரவணன் கிட்ட கேட்கவும், ஆமாம்மா நான் சொன்னதா, ஆனால் எனக்கு இதெல்லாம் தோணலம்மா, உங்களுக்கு பிடிச்சதை பாட்டி சமைச்சு தர சொன்னாங்க அப்படின்னு சொன்னா நான் எனக்கு பிடிச்சதெல்லாம் சொன்னேன், நான் தான் ஞாபகம் இல்லாமல் சொல்லிட்டேன்னா அந்த பொண்ணுக்கு தெரிய வேணாமாம்மா, இந்த பொண்ணு தான் மண்டைய மண்டையை ஆட்டிட்டு போச்சேங்கிறாங்க சரவணன். ஏண்டி ஆம்பளைங்களுக்கு தான் இந்த விஷயத்துல எல்லாம் விவரம் பத்தாது, அதுலேயும் இவன் இருக்கான் பாரு, நல்லா ஹோட்டலுக்கு போய் மூக்கு பிடிக்க அசைவமாக சாப்பிட்டு வந்து நிற்பான், அவனுக்கு தான் புத்தி இல்லை, பொம்பளை நீ தானே உனக்குமா புத்தி இல்லை? விசேஷமான வீட்டில் இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு உனக்கு தெரியாதா? இதெல்லாம் சொல்லி வளர்க்கலையா உங்கள் வீட்டில்? இது கூடவா சொல்லி தரல உன் ஆத்தா? என் பேரன் தெரியாதனமா உன் கழுத்தில் தாலி கட்டிட்டான்னு பிடிவாதமாக இருந்து உன் காரியத்தை நீ சாதிச்சிட்டல, ஏன் இதெல்லாம் கற்றுக்கணும்னு உனக்கு தெரியலையா சொல்லுங்கிறாங்க பாட்டி. தீபா என்னது நீங்கள் என்கிட்டயாவது கேட்டிருக்கலாம் இல்லைங்கிறாங்க கார்த்தி. கடவுளே பெருமாளே, புரட்டாசியோட சேர்ந்து நவராத்திரியும் வருதுன்னு ஒரு வாசமாக இந்த வீட்டில் அசைவமே சமைக்காம இருந்தோம், வீட்டையே நாசம் பண்ணிட்டியே போடி வெளியே அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு இருக்க, பாட்டிங்கிறாங்க கார்த்தி. யாரும் வாய் திறக்க கூடாது, பச்சை குழந்தைக்கு கூட விசேஷ நாளில் அசைவம் பண்ணக்கூடாதுன்னு தெரியுமே, ஏன் உன் பொண்டாட்டிக்கு தெரியாதா? வேற ஒன்றும் இல்லை, இந்த வீட்டுக்கு நீங்கள் வந்ததுலேருந்து சரவணன் பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிட்டு இருந்தா, அவனை பழி வாங்கணுங்கிறதுக்காகவே அவன் நல்ல நாள் அதுவுமா இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணியிருக்கா. அபிராமி இதுக்கு மேலேயே இவளை நீ இந்த வீட்டுக்குள்ளே வச்ச அப்புறம் என்ன வேணாலும் செய்வா, முதல்ல இவளை வீட்டை விட்டு அனுப்பு போடி வெளியேங்கிறாங்க பாட்டி. பாட்டி இந்த ஒரு விஷயத்த மட்டும் வச்சு தீபாவை ஜட்ஜ் பண்ணிடாதீங்க பாட்டிங்கிறாங்க கார்த்தி. ஹலோ கார்த்தி மாமா, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் அப்படித்தானே பாட்டிங்கிறாங்க மலர். இனிமேல் ஒரு நிமிஷம் கூட நீ இங்கே இருக்கக்கூடாது, போடி முதல்லங்கிறாங்க பாட்டி. பாட்டிங்கிறாங்க தீபா. என்னடி பாட்டி கேட்டின்னு, உங்கள் அப்பனை பெத்தனா இல்லை உங்கள் ஆத்தால பெத்தனா? பாட்டின்னு ஏதாவது சொன்னால் உன் வாய் இழுத்து வச்சு தச்சிருவேன், போடி வெளியே அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போய் வெளியே தள்ளி விட்டுறாங்க பாட்டி. தீபா அப்படியே அழுதுகிட்டே நிற்கிறாங்க. சரவணன், மலர், ஐஸ்வர்யா இவங்க மூணு பேர்த்த தவிர மீதி இருக்க எல்லாரும் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியெல்லாம் நடக்கும்னு நினச்சி அப்படியே சரவணன் பகல் கனவு கண்டுட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக பாட்டி வந்து சரவணா சரவணான்னு கூப்பிடுறாங்க. அம்மாங்கிறாங்க சரவணன். டேய் என்னடா சாப்பிடாம எனக்காக காத்துட்ருக்கேன்னு சொல்லி இப்படி சில மாதிரி நின்றுட்டு இருக்க, வாங்க உள்ளே போகலாம், போய் சாப்பிட்லாம், எனக்கும் பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி, மலர், சரவணன் மூணு பேரும் இப்போதான் உள்ளே போகிறாங்க. கார்த்தி, அருண், என்னப்பா இன்னும் யாரும் சாப்பிடலையா? உன் பொண்டாட்டி தான் சமையல் பண்ணியிருக்கா, அவ கை பக்குவம் எப்படி இருக்குமோ தெரியல அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு இருக்கா. கரெக்டாக மதுமிதா வந்துடுறாங்க. என்ன சமையலெல்லாம் ரெடியா, சாப்பிட்லாமா அப்படின்னு பாட்டி கேட்கவும் எல்லாமே ரெடி அத்தை, தீபா தான் எல்லாத்தையும் சமைச்சிருக்காங்கிறாங்க மதுமிதா. சரி சரி போய் எல்லாரையும் கூட்டிட்டு வா, எல்லாரும் சாப்பிட்லாம் அப்படின்னு பாட்டி அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற மீதி எல்லாருமா சேர்ந்து சாப்பிட்றதுக்காக போகிறாங்க. அங்கே தீபா எல்லாத்தையும் ரெடியாக எடுத்து வச்சிட்ருக்காங்க. என்ன எல்லாம் ஒரே அசைவ வாசனையாக வருது அப்படின்னு பாட்டி கேட்கவும் ஆமாம் பாட்டி நான்வெஜ் ஸ்மெல் வருதுங்கிறாங்க அருண். ஒரு ஹாட் பாக்ஸ் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு ஆத்தி என்னடி இது அசைவ சமைச்சு வச்சிருக்க, நவராத்திரி கொலு வேற வச்சிருக்கோம், ஏமா அபிராமி நம்ம வீட்டில் கொலு வச்சிருக்கோம், நல்ல நாள் அதுவுமா அசைவெல்லாம் சமைக்கக்கூடாதுன்னு உன் மருமகளுக்கு சொல்லி கொடுக்கக்கூடாது, எதுக்கு இதெல்லாம் பண்ணி வச்சிருக்கேங்கிறாங்க பாட்டி. பாட்டி இது அசைவம் இல்லை சைவதாங்கிறாங்க தீபா. எல்லாம் அசைவ மாதிரி இருக்குங்கிறாங்க பாட்டி. பார்க்கறதுக்கு தான் அசைவ மாதிரி இருக்கும் பாட்டி, ஆனால் எல்லாமே சைவந்தான். வீட்டில் கொலு வச்சிருக்கும் போது நான் எப்படி பாட்டி நான்வெஜ் சமைப்பேன், இது கூட தெரியாதா பாட்டி எனக்குங்கிறாங்க தீபா. ஒரு பாக்ஸ் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இது என்ன மீன் வறுவல் மாதிரி இருக்குது அப்படின்னு பாட்டி கேட்கவும் பயப்படாமல் சாப்பிடுங்க பாட்டி, வாழைக்காய் தான் பாட்டிங்கிறாங்க. சரின்னு பாட்டியும் அதை டேஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. ஆமாம் வாழைக்காய் தான், மீன் மாதிரி வறுத்து வச்சிருக்க, ஆமாம் இது என்னது அப்படின்னு கேட்கவும் இது மட்டன் பிரியாணி பாட்டிங்கிறாங்க தீபா. என்ன மட்டன் பிரியாணியா, அது எப்படி சைவமாகும் அப்படின்னு கேட்க பாட்டி இது குட்டி பலாக்கால செஞ்ச பிரியாணி பாட்டி, இது நம்ம தோட்டத்தில் கிடைச்சது, அதான் எடுத்துட்டு வந்து சமைச்ச அப்படின்னு தீபா சொல்லவும் அதையும் பாட்டி டேஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. இது சிக்கன் சுக்கா பாட்டி, ஆனால் சேனக்கிழங்கு அப்படின்னு தீபா சொல்ல அதையும் பாட்டி டேஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. சரி இதெல்லாம் எதுக்கு அசைவ மாதிரி செய்யணும், நான் இப்படி அவங்ககிட்ட செய்ய சொன்னேன் அப்படின்னு அபிராமி கேட்கவும் நீங்கள் சொன்னது எல்லாமே இருக்கத்த, நீங்கள் சொன்னது எல்லாத்தையும் நான் செஞ்சுட்டேன், இது சரவணன் சித்தப்பா கொடுத்த மெனு, அதனால தான் நான் இப்படி செஞ்சேங்கிறாங்க தீபா. சரவணன் சொன்னானா அப்படின்னு பாட்டி கேட்கவும் ஆமா பாட்டி, சித்தப்பா தான் பிரியாணி மீன் வறுவலெல்லாம் செய்ய சொன்னாரு, நீங்க தானே எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி செய்ய சொன்னீங்க, அதனால தான் இப்படி பண்ணேங்கிறாங்க தீபா. ஏண்டா நவராத்திரி அதுவுமா அசைவம் செய்யக்கூடாதுன்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு பாட்டி கேட்டுட்டு இருக்க, இல்லைம்மா நான் ஏதோ மறந்துட்டு சொல்லிட்டேங்கிறாங்க சரவணன். ஆமா ஆமா நீ மறந்துட்டு தான் சொல்லியிருப்பேங்கிறாங்க பாட்டி. உடனே சரவணன் தலையை கீழே தொங்க போட்டுறாரு.
அபிராமி, பாத்தியா உன் மருமகளை எவ்வளோ அழகாக நேரத்தை சமாளிச்சிருக்கான்னு. நான் கோல போட்டியிலேயே இவளை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு தானே பதம். என் பேரன் பொண்டாட்டி அவ கை பக்குவத்தை நிரூபிச்சிட்டா என் ராசாத்தி அப்படின்னு பாட்டி தீபாவை கொஞ்சவும் தீபா அப்படியே கார்த்திகை பார்த்து சிரிக்கிறாங்க. கார்த்திக்கும் சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தீபா அப்படியே நடந்ததெல்லாம் யோசிச்சு பார்க்குறாங்க. தீபா பயங்கரமான யோசனையில கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நடந்துட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக கார்த்திக்கும் வராங்க. என்ன தீபா யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஒன்றும் இல்லை சார், பாட்டி என்னதான் இன்னைக்கு சமைக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு தீபா சொல்லவும், அப்புறம் என்ன சமைங்கிறாங்க கார்த்தி. அது இல்லை சார், எல்லாருக்கும் என்ன பிடிக்கும்னு கேட்டு சமைக்க சொல்லிட்டாங்க. நம்ம வீட்டு ஆளுங்களுக்கு என்ன பிடிக்கும் எப்படி சமைக்கணும்னெல்லாம் எனக்கு தெரியும். அத்தையும் எல்லாருக்கிட்டையும் கேட்டுட்டு இருக்க வேணாம், நீயே மெனுவை சூஸ் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் உங்கள் மாமா வீட்டு ஆளுங்களுக்கு என்ன சமைக்கணும் எப்படி சமைக்கணும்னுலாம் எனக்கு தெரியாது. அதனால தான் அவங்க கிட்ட போய் ஒரு வார்த்தை கேட்டுட்டு வரலான்னு சொல்லிட்டு போனேன் அப்படின்னு தீபா சொல்லவும், அவர் ஏதாவது உங்களை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசிட்டாங்களா அப்படிங்கிறாங்க கார்த்தி. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், அவங்க நான்வெஜ் சமைக்க சொல்லி கேட்குறாங்க. விசேஷ நாளில் நான்வெஜ் எப்படி சார் அப்படின்னு தீபா கேட்கவும், நீங்கள் இதை மாமா கிட்ட சொன்னீங்களா அப்படின்னு கேட்கவும், என்ன சார் இன்னைக்கு விசேஷ நாளில் அவருக்கு தெரியாதா, தெரிஞ்சே தான் வேணும்னு சொல்கிறாரு சார். கூடவே அந்த மலரும் சேர்ந்துக்கிட்டு ஒரே நான்வெஜ் டிஷ்ஷஸாக சொல்லிட்டு இருக்கா. அப்போவே அவங்க ஏதோ பிரச்சனை பண்ணுறதுக்கு தான் ஐடியா பண்ணிட்டு இருக்காங்கன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன் சார். நான் ஏதாவது சொல்ல அதை வச்சு வம்பு இழுக்கலான்னு மலர் பேசிகிட்டு இருந்தா சார். அதனால தான் அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு அவங்க சொன்னதுக்கெல்லாம் தலையாட்டிட்டு நான் வந்துட்டேன் சார். இப்போ என்ன பண்ணுறதுன்னே எனக்கு புரியல சார். இன்னைக்கு மட்டும் வீட்டில் நான்வெஜ் செஞ்சால் கண்டிப்பாக பாட்டி கோச்சுப்பாங்க சார். இதை வச்சே உங்கள் மாமா அத்தையை வம்பிழுத்து எனக்கு எதிராக அத்தையை தூண்டி விடுவார் சார் அப்படின்னு தீபா சொல்ல, சரி மாமா என்ன சொன்னாருங்கிறாங்க கார்த்தி. வஞ்சர மீன் வறுவல், சிக்கன் சுக்கா அப்படின்னு அவங்க சொன்ன மெனுவையெல்லாம் தீபா அப்படியே லைனாக சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்ட கார்த்தி சரி பண்ணிடல விடுங்க அப்படின்னு சொல்லுவோம். சார் என்ன சார் சொல்கிறீங்கங்கிறாங்க தீபா. மாமா கேட்ட மெனுவும் இருக்கும், அதே சமயம் பாட்டியும் உங்களை பாராட்டுவாங்க, வாங்க நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு கார்த்தி தீபாவை கூட்டிகிட்டு போகிறாங்க. தீபாவோட சமையலுக்கு தேவையான எல்லா ஹெல்ப்பும் கார்த்திக் பண்ணுறாங்க. வாழைக்காய் வச்சு மீன் வறுவல், சேனக்கிழங்கு, சிக்கன் சுக்கா இந்த மாதிரி அவங்க சொன்ன எல்லாத்தையும் சமைக்கிறாங்க. எல்லாத்தையும் சமைச்சிட்டு சூப்பராக இருக்குங்கிறாங்க கார்த்தி. சார் நீங்கள் தானேங்க சார் செஞ்சீங்க அப்படின்னு தீபா சொல்லவும், நான் எங்கெங்க செஞ்சேன், நான் உங்கள் கூட ஹெல்ப் தான் பண்ணேன், நீங்கள் தான் எல்லாத்தையும் செஞ்சீங்க, எல்லாமே உங்கள் கைப்பக்குவம் தான் அப்படின்னு கார்த்தி சொல்லவும் தீபா பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் தீபா இப்படி ஃப்ளாஷ்பேக்கெல்லாம் அப்படியே யோசிச்சு முடிச்சிடுறாங்க. சரி எல்லாரும் அப்படியே உட்காருங்க, இலைய போடுங்க, சாப்பிட்டர்லாங்கிறாங்க பாட்டி. எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா சாப்பிட்றாங்க. அப்போ கார்த்தியோட அப்பா மட்டும் தீபா சூப்பராக இருக்குங்கிறாங்க. Thanks மாமாங்கிறாங்க தீபா. தீபா சரவணன் தானே மட்டன் பிரியாணி கேட்டால் அவனுக்கு இன்னும் கொஞ்சம் நிறைய வேங்கிறாங்க பாட்டி. சரின்னு தீபாவும் வச்சு கொடுக்குறாங்க. ஃபிஷ் ஃப்ரை தான் செமையாக சூப்பராக இருக்குங்கிறாங்க அருண். என்ன அபிராமி உன் மருமக கைப்பக்குவம் எப்படி இருக்குன்னு நீ சொல்லவே இல்லைங்கிறாங்க பாட்டி. எல்லாம் நல்லா இருக்குமா, நான் தான் சொன்னேன்ல தீபா நல்லா சமைப்பான்னு அப்படிங்கிறாங்க அபிராமி.
ச்சே, எல்லாத்துலேயும் ஸ்கோர் பண்ணிகிட்டே இருக்காளே அப்படின்னு யோசிக்கிறாங்க ஐஸ்வர்யா. தீபாக்கு உண்மையிலேயே நிறைய மூளை பாரு, எவ்வளோ சிக்கனமாக எவ்வளோ ஐட்டம் பண்ணி வச்சிருக்கா பார் அப்படின்னு பாட்டி தீபாவை அப்படியே பாராட்டிட்டு இருக்காங்க. அடுத்ததான் எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் மலர் நேராக தீபா கிட்ட வராங்க. என்ன தீபா, பாட்டியோட குட் புக்கில் இடம் முடிச்சிட்டேங்கிற திமிராங்கிறாங்க மலர். நான் என்ன திமிர் பண்ணேங்கிறாங்க தீபா. ஓ, தனியாக வேற பண்ணணுமா, அதான் உன் நடையில பார்வையில் உன் சிரிப்புலன்னு எல்லாத்துலேயும் இருக்கேங்கிறாங்க. நான் கேஷுவலாக இருக்கிறதே உனக்கு உறுத்துதுன்னா அப்போ தப்பு என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்ல, அப்போ நானே இமேஜின் பண்ணிக்கிறேன்னா என்ன என்ன லூசுங்கிறியாங்கிறாங்க மலர். இல்லை இல்லை, லூசுங்கிற அளவுக்கெல்லாம் எனக்கு தோணல, அப்படி தோணுச்சுன்னா எனக்கு உன் மேலே இறக்கம் தான் வருங்கிறாங்க. ஆனால் இப்போ எனக்கு உன் மேலே இறக்கம் வரல, சிரிப்பு தான் வருதுங்கிறாங்க தீபா. ஏய், என்னை பார்த்து காமெடி பேசுங்கிறியா அப்படின்னு மலர் கேட்க, உனக்கு நீயே இப்படி டிசைன் டிசைனாக பேரை சூஸ் பண்ணிக்கிட்டு என்கிட்ட எதுக்கு அப்படியே அப்படியானாலாம் கேட்கணும், உனக்கு பிடிச்சிருந்தா அப்படியே வச்சுக்கோ ஏன் அப்படின்னு சொல்ல, ஏய் இங்கே பாரு தீபா அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு ஏய் ஊயின அப்புறம் எனக்கும் கோவம் வரும், அப்புறம் நானும் உன் லெவலுக்கு இறங்கணும் அப்படின்னு தீபா சொல்ல, ஏய் என் லெவலுக்கு நீ வரணும்னா நீ ஏறி தான் வரணும். ஆக்சுவலி நான் தான் இப்போ என் லெவலுக்கு உங்ககிட்டலாம் வந்து இறங்கி பேசிகிட்டு இருக்கேன், எல்லாம் என் நேரண்டி அப்படின்னு சொல்ல, ஏய் இப்போ உனக்கு என்னதான் வேணுங்கிறாங்க தீபா. உங்ககிட்டலாம் கேட்டு வாங்கணுங்கிற அளவுக்கு நான் இல்லை, எனக்கு உரிமையாக இருக்க வேண்டிய ஒன்றை நீ தட்டி பறிச்சிட்டல, அதை திரும்பவும் உங்ககிட்ட இருந்து நானே தட்டி பறிக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு மலர் சொல்லிட்டு இருக்க தீபா அப்படியே பார்க்குறாங்க. ஏய் என்னடி அப்படி பார்க்குற, கார்த்தி மாமாவை என்கிட்ட இருந்து தட்டி பறிச்சிட்டல, அவரை பழையபடி அவரை ஏன் பக்கம் திரும்ப வைக்கிறேனா இல்லையான்னு பாருங்கிறாங்க மலர். தீபா உடனே சிரிக்க ஆரம்பிச்சிடறாங்க. ஏ என்ன நக்கலா சிரிக்க ஆரம்பிச்சிட்ட அப்படின்னு கேட்க, ஆமாம் கண்டிப்பாக இப்போ நான் நக்கலாக தான் சிரித்தேன், ஏன் புருஷனை பற்றி எனக்கு நல்லா தெரியும், தேவையில்லாமல் ஏதாவது ஒன்று பண்ணி உன் மூக்கு உடச்சிக்காம வேற ஏதாவது உருப்படியான வேலை இருந்தால் போய் பாருங்கிறாங்க தீபா. ஓஹோ, கார்த்தி மாமாவை உன்னால் திரும்ப வைக்க முடியாதுங்கிறியா, கார்த்தி மாமாவை என்னால் என் பக்கம் திரும்ப வைக்க முடியாதுங்கிறியா அப்படின்னு மலர் கேட்க, என்ன சவால் விடுறியாங்கிறாங்க தீபா. ஆமாம் சவால் விடுறேனே வச்சுக்கோ, நாளைக்கே கார்த்தி மாமா கூட நான் பைக்கில் ஒன்றா சுற்றுவேண்டி, நான் கூப்பிட்டதும் அவர் வராரா இல்லையாங்கிறத பார்க்குறியா, இரு இப்போவே போய் கேட்குறேன், அவர் சரின்னு சொல்கிறாரா இல்லையான்னு பார்ப்போமா அப்படின்னு மலர் கேட்க பார்க்கலாங்கிறாங்க தீபா. இதோ இப்போவே உன் கண்ணு முன்னாடி அவர் முன்னாடி போய் நிற்கிறப்பார் அப்படின்னு சொல்லிட்டு மலர் வேகமாக போய் கார்த்தி முன்னாடி நின்று, மாமா நீங்கள் எப்போ இங்கே வந்தாலும் புல்லட்டில் என்னை கோயில் கூட்டிகிட்டு போவீங்களே, அதை மறந்துட்டீங்களாங்கிறாங்க மலர். கார்த்திக் உடனே தீபா பார்க்குறாங்க. தீபா ஜன்னல்கிட்ட நின்று கார்த்தியவே பார்க்குறாங்க. நீங்கள் மறந்தாலும் நான் மறக்கல மாமா, என்னால் அதை மறக்கவும் முடியாதுங்கிறாங்க மலர். மலர் இப்போ என்ன உனக்கு புல்லட்டில் கோயில் கூட்டிகிட்டு போகணும் அவ்வளோதானே அப்படின்னு கேட்க, ஆமாம் மாமாங்கிறாங்க மலர். சரி போகலாங்கிறாங்க கார்த்திக். தீபா அப்படியே பார்த்துக்கிட்டே நிற்கிறாங்க. அதோட எபிசோடு முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.